100 பேர். இந்த பனைமரம் இருக்குல்ல, இதுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
ஒரு 40, 45.
அவ்வளோதான் இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசாக இருக்கும்போதே அது ஓரளவுக்கு.
ஆ கூட இருக்கும். ஆ.
அது போக இது பனைமரம் இவ்வளோ உயரம் வந்தோடனே மேலே பூக்கிற மாதிரி பார்த்தீங்களா?
அது ரொம்ப வருஷம், 100 வருஷம் வந்துருச்சு.
ஆ, மேலே வந்தோடனே அந்த பூத்துருமா பனைமரம். ஆச்சரியமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஹாய் வணக்கம். மாலை வணக்கம்.
எங்கேயுமே பவர் கிடைக்கல.
இல்லை, இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும்.
எனக்கு கிடைக்கல. எனக்கு லாஸ்ட்
இந்த இடத்துல மட்டும் கிளியராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். வந்துருக்கா? ரெண்டாவது உங்கள் செல்லில் பிரச்சனை இருந்தாலும். ஹாய், ஒரு ஆள் வந்திருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். ஹாய் வணக்கம். சாயங்காலம் நேரலை போட்டுட்ருக்கேன், யாரையுமே காணோம். ஒரு ஆள் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்கள், கமெண்டில் வாங்க, அப்போ தான் தெரியும் யார் எங்கேருந்து சொல்லுங்கள். சரி, மற்ற நாள் வந்தால் தான் லைவ் பார்க்க மாட்றாங்க. சாயங்காலம் சண்டே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்பயுமே யாரையுமே காணோம். என்ன காரணம்? லைவில் வர்றவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் வாங்க, அப்போ தான் தெரியும் யார் என்னன்ட்டு. 2 நபர் வந்திருக்கீங்க.
வருது. பெரிய பிரச்சனை. வாங்க ஃபர்ஸ்ட் கிங் வணக்கம். எங்கேருந்து வர்றீங்க ஃபர்ஸ்ட் கிங்? வேல்முருகன். ஆஹா! வேல்முருகன் வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. என்ன வேல்முருகன் காற்று வாங்குது இன்னைக்கு. நேரலை பிச்சுக்கிட்டு போகும்னு பார்த்தா பிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்கே தனியா. பரவாயில்ல. இப்போ தான் ஓவராலாக வர்றாங்க. வாங்க வாங்க. வந்தீங்கன்னா டக்குன்னு லைக் போடுங்க. ஏங்க ஒரு பட்டன் அவ்வளோதான். ஒரு லைக்கு போட்டு கமெண்டில் வாங்க. ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போங்க போதும், அதுவே போதும். ஓகேவா? அப்புறம் இருட்டிடும், அப்புறம் வீட்டுக்கு போகிற மாதிரி ஆயிரும். தெளிவாக இருக்கு.
வணக்கம் ப்ரோ டப்பா மூடி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஏன்னா சண்டே தான் உங்களுக்கு லீவு. அதனால் வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வந்த சந்தோஷம். வணக்கம் ப்ரோ. டப்பா மூடி லைக் போட்டு விட்டேன். Bye bro. Okay okay. ரொம்ப நாளாச்சு. எப்படி ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நேரலை போட்டால் மட்டும் தான் நீங்கள் வர்றீங்க. சந்தோஷம். அப்புறம் நீங்கள் வந்து லண்டன் தானே? லண்டனா பிரான்ஸா? ஏதோ ஒரு நாடு. மறந்து மறந்து போயிருந்தேன். வெளிநாடு வெளிநாடு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இரவு பொழுதா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணே டப்பா மூடி சாப்பிட்டீங்களா?
அண்ணன் டப்பா மூடி வந்து லைக் போட்டு போயிட்டாரு. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. பாய் சொல்லிட்டாரு. பாய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. தீவு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. சரியில்லை. ஓகே.
ஒரு காலத்தில் வெறும் காடாக கிடந்த இடம். லைட் செட்டிங் பார்த்தீங்களா இல்லையா?